Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoring நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான விஷயம் தாங்க. இதில் என்னென்ன விஷயம் நான் சொல்கிறேன்றதை பாருங்கள். இப்போ ஒரு அளவு ப்ளவுஸு பாடி மெஷர்மெண்ட்டு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுக்கிறோம். அதுக்கு முன்கழுத்துக்கு வந்து நம்ம அளவு எடுத்திருப்போம், 5.5 6 அந்த மாதிரி எடுத்திருப்போம். அதை எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக பாக்ஸ் போட்டு போடணுன்றதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், பாக்ஸ் போட்டு அழகாக நம்ம வந்து அந்த கர்வ் லைன் போடணும். அப்போ தான் நமக்கு முன்கழுத்து பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த முன்கழுத்து அந்த கர்வ் லைன் இப்படி கரெக்டாக நம்ம போட்டால் தான் சேரீ கட்டும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால நிறைய கஸ்டமர் வந்து அதை விரும்புவாங்க ரொம்ப. அந்த முன்கழுத்து வந்து அந்த கர்வ் லைன் கரெக்டாக நம்ம போட்டிருக்கிறது பார்க்குறதுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணும். அதெல்லாம் தான் ஒரு பார்வைக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து நல்லா தச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். அது ரெண்டு சைடுமே, அதாவது back sorry left right side ரெண்டு முன் சைடும் எப்படி கர்வ் லைன் வந்து அந்த பாக்ஸ் போட்டு தான் எப்போதும் போடணும். நம்மளாக அப்படி ஒரு மாதிரி போட்டோம்னா நம்ம இஷ்டத்துக்கு அந்த கர்வ் லைன் பாக்ஸ் போடாமல் போட்டோம்னா அது வந்து கூட குறைச்ச வரும். ஒரு கழுத்து சின்னதாகவும் ஒரு கழுத்து பெருசாகவும் ஒரு மாதிரி கோணையாகவும் அந்த மாதிரி வரும். அதனால் பாக்ஸ் போட்டு நீங்கள் போடுங்க. அதை நான் எப்படி போடுறேன்றதை பாருங்கள். அந்த லென்த்து நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குதுன்று கேட்குறீங்க. எப்போதுமே இந்த 3 டாட்டு வருது இல்லையா, அதில் ஒரு டாட் வந்து நமக்கு அந்த கொக்கி சைடில் வரும். கொக்கி சைடு ஐ சைடு ஐப்பட்டி கொக்கிப்பட்டி இருக்குது பார்த்தியா, அந்த இடத்துல ஒரு டாட் வரும் சின்னதாக. அந்த டாட்டில் இருந்து நமக்கு மேலே முன்கழுத்துக்கிட்ட ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு நம்ம அளவு வச்சுக்கணும். அதுலேருந்து தான் போட்டுக்கணும். அந்த டாட்டு கிட்ட நம்ம ஒட்டி போட்டுட்டோம்னா நமக்கு முன் சைடு ரொம்ப இறங்கிட்டோம்னா ஒரு மாதிரி ஜஸ்ட் மேலே தெரிகிற மாதிரி அசிங்கமாக இருக்கும். இதுதான் முன்கழுத்து போடுற ஒரு கரெக்டான ஒரு வீடியோ பாருங்கள். இது கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸில் என்னென்னா, நாங்கள் எப்போதுமே ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டோன்னா மேல் சைடு பார்க்குறத விட அந்த உள் சைடு எப்படி நாங்கள் வந்து ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அதை நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து போடுவோம். ஏன்னா நாங்கள் எங்களுடைய ப்ளவுஸ் வந்து ஒரு இடத்துக்கு அளவுக்கு போகும்பொழுது அந்த அவங்க பார்த்து நம்ம ப்ளவுஸை பார்த்து சொல்லணும், கரெக்டாக அவங்க கட் பண்ணி கரெக்டாக தைச்சிருக்காங்க, கரெக்டான மெஷர்மெண்ட்டெல்லாம் அளவெடுத்து தைச்சிருக்காங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க பார்த்தாலே கரெக்ட் நல்ல ஒரு டைலர் அப்படின்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டைலர் அப்படின்னா எங்கள் ப்ளவுஸை பார்த்தாலே எங்கள் ப்ளவுஸ் எங்கள் பேரை சொல்லணும். அந்தளவுக்கு நாங்கள் தைச்சிருப்போம். நான் வீடியோவில் என்ன காமிச்சேன்னா அந்த 3 டாட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் காமிச்சிருப்பேன்.
அந்த மேலே உள்ள டாட்டு, அந்த இது சென்டர் பாயிண்ட் டாட்டு, அந்த சின்னதாக ஒரு டாட் ஐ பட்டி கொக்கி போயிட்டு வரும் இல்லையா, அது மூணும் நம்ம வந்து அந்த பென்சில் ஷேப்புக்கு கரெக்டாக நம்ம போடும்போது அந்த ஜஸ்ட் ரவுண்டு நமக்கு நல்லாவே அமையும். எக்ஸஸாக தையல் போட்டுக்கிறதுக்கு அந்த கையில இருந்து நாங்கள் இடுப்பு வரையும் எப்படி கரெக்டாக நாங்கள் அந்த காலஞ்சு காலஞ்சுக்கு 1 by 1 தையல் போட்டுக்கன்றதை நீங்கள் பாருங்கள். அந்த ஸ்லீவும் அதுமாரி சுற்றி விட்டு தைக்கும்பொழுது பாருங்கள், அந்த ஸ்லீவை சுற்றி விட்டு நாங்கள் தைக்கும்பொழுது அந்த கால் இன்ச்சுக்கு கரெக்டாக நம்ம தைச்சோன்னா ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எண்டு வரையும் கரெக்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி தைக்கும்பொழுது அந்த ஆம்கோல் ரவுண்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் கூட குறைச்சி இல்லாமல் ஒரு மாதிரி பெண்டு கொடுக்காம, கூட குறைச்சி நம்ம தைச்சோன்னா பெண்டு கொடுக்கும், அந்த மாதிரி பெண்டு இல்லாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக தைச்சிருக்கோம் அப்படின்றது தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்களும் இது போல் நீங்கள் தைச்சிங்கன்னா இது போல் பர்ஃபெக்டாக தைங்க. அப்போ தான் அந்த கப் ஷேப்பு, அந்த ஆம்கோல் ரவுண்டு எல்லாமே அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், அந்த டாட்டை நான் எப்படி பிடிச்சிருக்குன்னு, இதுதான் நமக்கு ஆம்கோல் கிட்ட வர டாட்டு. அது சென்டர் பாயிண்ட்டு. அந்த சென்டர் டாட் வந்து சின்னதாக ஒரு அளவு போட்டுட்டு பிடிச்சிட்டு லைட்டாக அந்த சென்டர்கிட்ட அந்த சென்டர் பாயிண்ட் டாட் வந்து ஒரு கர்வ் லைன் மாதிரி லைட்டாக மேலே இழுத்துருப்பான். ஏன்னா இந்த மாதிரி மொத்தமான கிளாத்தை கொஞ்சம் திக்கான கிளாத்தில் வந்து ஷார்ப் வரும், கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் லைட்டாக ஒரு கர்வ் மாதிரி மேலே இழுத்து போடுவோம். இப்போ கொக்கி தைச்சிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்களேன். அந்த கொக்கி எப்படி தைச்சிருக்கோன்னு ஒவ்வொன்றுத்துலையும் நான் என்னுடைய விரலை வச்சு நான் காமிக்கிறேன். ஏன் காமிக்கிறேன்னா அந்த கொக்கியோட அந்த தலைப்பகுதியும் அந்த நம்ம அந்த தச்சிருக்கோம் பார்த்தீங்களா கரெக்டாக, அது ரெண்டும் நம்ம கையில் அந்த கிளாத் வரோம் அப்படி விரலை வச்சோம்னா அது கையில் வந்து இப்படி டச் ஆகணும். ஒரே சேமாக இருக்குது பாருங்கள். அந்த நான் தச்சுக்கிற கொக்கி அந்தந்த கொக்கி எங்கெங்கே தைக்கணுன்றதை பாருங்கள். மேலே வந்து அந்த முன்கழுத்து எஜ்ஜுக்கிட்ட ஒன்று, அந்த டாட் இருக்கும் பார்த்தீங்களா முன் டாட்டு அந்த இடத்துக்கிட்ட ஒன்று, அதோட பட்டி ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடத்துக்கிட்ட ஒன்று, அந்த பட்டி சென்டர்கிட்ட ஒன்று, லாஸ்ட்டில் 3 இடத்துக்கிட்ட கொக்கி கட்டணும். அப்படி கட்டி நீங்கள் தச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் பாருங்க அந்த டாட்டை நான் வந்து இந்த இப்போ லெஃப்ட் சைடு காமிச்சப்போ ரைட் சைடு காமிக்கிறேன் பாருங்க. அந்த டாட்டு வந்து ஃபஸ்ட்டில் அதிகமாக பிடிச்சி அப்படியே பென்சில் ஷேப்புக்கு அப்படியே கம்மியாக பிடிச்சிட்டு வரணும். அப்போ தான் அந்த சென்டர் பாயிண்ட்டு அப்படியே அழகாக அமையும். அந்த அந்த ரவுண்டு, அந்த ஜஸ்ட் ரவுண்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். கூர்ப்பு இல்லாமல் ஒரு சைடாக இழுத்துக்கிட்டு இல்லாமல் அவ்வளோ ஒரு அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுபோல் முன்கழுத்து அந்த கர்வ் லைன் பாருங்களேன், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஐயை எப்படி அந்த கொக்கி மாட்டுறதுக்கு ஐயை எப்படி நாங்கள் போட்டிருக்கோன்றதான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஐயை வந்து எந்தெந்த இடத்துக்கிட்ட நான் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்தந்த இடத்துக்கிட்ட தாங்க ஐயை கட்டணும். அந்த இடத்துக்கிட்ட மார்க் பண்ணி கொக்கியும் கட்டணும். ஏன் இந்த இடத்துக்கிட்ட தான் ஐ கட்டணும் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து ஜஸ்ட் ரவுண்டு வந்து கரெக்டாக நமக்கு அமையும். அந்த முன் சைடு அந்த முன் போர்ஷன் வந்து அந்த ஜஸ்ட்டுக்கும் கீழே இப்படி படிஞ்சாதான் நமக்கு ஷோல்டர் லூஸ் கொடுக்காது, ஆம்கோல் கிட்டலாம் கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸோட அவுட்லுக்கு தான் பாருங்கள். இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு உள்ள ப்ளவுஸு.
ஸ்டோன் வச்சுருக்கோம். சுற்றி ஸ்டோன் வச்சு சம்சா மாதிரி மடித்து ரெண்டு கலர் மிங்கிள் பண்ணி தைச்சிருக்கேன். அதாவது ப்ளவுஸ் கலருக்கும் சேரீ கலருக்கும் மிங்கிள் பண்ணி தான் தைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லேஸ் வச்சு அதுக்கடுத்து சம்சா சம்சாவாக மடித்து தைச்சி அதில் பீடு வச்சுருக்கேன். பாருங்க, இதான் இந்த ப்ளவுஸோட அவுட்லுக்கு. நாங்கள் எப்போதுமே மேல் சைடை விட உள் சைடு தான் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் ஆசைப்படுவோம். ஏன்னா எங்கள் ப்ளவுஸை ஒருத்தவங்க மேல் சைடு பார்த்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறத விட உள் சைடாக எவ்வளோ அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அந்த கட்டிங்கும் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்களும் இந்த மாதிரி தைக்கணுன்னா என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்து இது போல் தைங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய பேர் உங்கள்கிட்ட தைக்க ஆசைப்படுவாங்க. கட்டிங் எப்படி இருக்கோ பர்ஃபெக்டாக அது போல் தான் ஸ்டிச்சிங்கும் இருக்கும். நம்ம நல்லா தைச்சி கொடுத்தா தான் நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.